எவ்வளவு ஒரு நிக்கிதான்னு ஒருத்தி, எவ்வளோ ஒருத்தி கோயிலுக்கு வர்றா, ஆத்தாளோட கோயிலுக்கு வர்றா. வந்தவ நடந்தா சொல்ற சத்தியம். கோயிலுக்கு வர்றா பதினோரு மணிக்கு இருபத்தி ஏழாம் தேதி. அவ ஆத்தாளுக்கு நடக்க முடியாதான். சிவகாமி கோவையில் இருக்கக்கூடிய தனியார் பாதுகாவலர் தம்பி அஜித் குமார் கிட்ட அவ அணுகிறா. அவ ஆத்தால உள்ள கூட்டு போனோம் வீல் சேர்ல வச்சு. இவன் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கிற பையன் வீல் சேர்ல வச்சு கோயிலுக்குள்ள கூட்டு போறான். கூட்டு போயிட்டு வெளியே வர்றான். வெளியே வந்த உடனே எவ்வளவு தம்பின்னு கேட்கறா. ஐநூறு ரூபா கொடுங்க காடுன்றான். ஏய், நான் யார் தெரியுமா? என்கிட்ட போய் ஐநூறு ரூபா கொடுக்க கேட்கிற? எனக்கு யாரெல்லாம் தெரியும் தெரியுமா? ஏக்கா, கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரம் நான் கூட்டு போயிருக்கிறேன். நாங்க நாலஞ்சு பேர் இருக்கிறோம் பசங்க, ஒரு ஐநூறு ரூபா கொடுக்குறதா? ஏய், என்கிட்ட திமிரா பேசுறியா? உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு பேசியிருக்கா.